Praise the Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை, உங்கள் தரித்திரம் சரித்திரமாய் மாறும். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஒருவேளை இன்றைக்கு உங்க சூழ்நிலை தரித்திரம் போல காணப்படலாம். ஆனால் கர்த்தர் உங்க வாழ்க்கை இப்படியே விட மாட்டாரு. உங்க தரித்திரத்தை ஒரு சரித்திரமாய் மாற்றுவார். அநேகருக்கு நீங்க ஒரு ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. அநேகர் உங்க வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. பாருங்க, வேதத்துல ரூத் என்ற ஒரு சகோதரி, அவங்க மோவாப் தேசத்துல எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்க கணவரை இழந்துட்டாங்க. குடும்பத்துல இருக்கிற எல்லா ஆண்களையும் இழந்து விட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்று மாத்திரம் அவங்க இழக்கல, தேவாதி தேவனை இழக்கல. அவங்க அவங்க மாமியார் நகோமி கூட மீண்டும் பெத்லகேமுக்கு அவங்க திரும்பி போறாங்க. அப்பொழுது போகும்பொழுது அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, நகோமியை பார்த்து. ரூத் ஒன்னாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். பாருங்க, அங்க ஓர்பாள் என்ற இன்னொரு ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்க அவங்க ஆசீர்வாதத்தை தேடி அவங்க மீண்டும் அவங்க தன் தாய் வீட்டுக்கே போயிட்டாங்க மோவாப் தேசத்துக்கு. ஆனால் இந்த ரூத் அவங்க ஆசீர்வாதத்தை தேடி ஓடல, உலகத்தை தேடி ஓடல, அவங்க தேவாதி தேவனை தேடி வந்தபடினாலே அந்த சகோதரியை கர்த்தர் மாற்றுகிறார். அவங்களுக்கு ஒரு நிறைவான பலனை கர்த்தர் கொடுக்கிறார். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், சல்மோன் போவாசை ராகாப்பினிடத்தில் பெற்றான், போவாஸ் ஓபேத்தை ரூத்தினிடத்தில் பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான். அந்த எல்லாவற்றையும் இழந்து வாழ்க்கையில தரித்திரம், குடும்பத்துல தரித்திரம், எதிர்காலத்தை குறித்த பயம் இருந்த அந்த சகோதரி தேவாதி தேவனை தேடி வந்தபடினாலே அந்த அம்மாவனுடைய தரித்திரம் சரித்திரமாய் மாறிடுச்சு. இங்கே பாருங்க, ஒண்ணுமில்லாம வந்தாங்க. ஆனா இப்போ அவங்க தாவீதின் சந்ததியில வந்துட்டாங்க. அந்த தாவீதின் சந்ததியில தான் உலக ரட்சகராக இயேசு கிறிஸ்து பிறந்தார். பாத்தீங்களா? இயேசு கிறிஸ்து பிறப்பிக்கிற ஒரு தாயாய் அந்த ரூத்தை கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட கர்த்தர் உங்க தரித்திரத்தை, உங்க சூழ்நிலைய, உங்களுடைய இயலாமையை, உங்களுடைய எல்லா விதமான பஞ்சத்தை கர்த்தர் மாற்ற போகிறார். உங்க தரித்திரம் சரித்திரமாய் மாறப்போகிறது. நாம் செய்ய வேண்டியது என்ன? ரூத்தை போல தேவனை தேட வேண்டும். ஆமென். எப்படி தேவனை தேட முடியும்? தேவன் எங்கன்னா தேடின்னு ஓடணுமா? இல்ல. உங்க கையில இருக்கிற இந்த வேத புஸ்தகத்தை தினந்தோறும் படிங்க. ஆண்டு சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. அவரை தேடும் பொழுது, அவரோடு கூட நல்ல உறவுல இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை தலைக்கீழாய் மாற்றுவார். உங்க வாழ்க்கை மாறும். God bless you all.